தண்ணீருக்குள்ள மீன்களோட உலகம்ங்கிறது மிகவும் தனித்துவமான ஒரு அழகு கொண்டது. நான் தொடர்ந்து மீன்களோட காணொலியை நிறைய பதிவு பண்ணிட்டு வரேன். இன்று நம்ம கிணற்றுல தண்ணீர் கொஞ்சம் அளவு குறைஞ்சிருந்தது. இந்த சூழல் மிகவும் அழகானதாக இருக்கும். நிஜமாவே நிறைய மீன்களை இந்த காணொலியில் ஒரு வேறு கோணத்தில் பார்க்க முடிஞ்சுது. எப்பொழுதுமே நம்ம மேல்பரப்பில் தான் அதிகமாக காணொலி பதிவு பண்ணுவோம். முக்கியமாக நம்ம கடைசியாக விட்டிருந்த அந்த சீசிக்கெண்டை மீனில் ஒன்று வந்து மிகவும் அருகில் வந்தது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் குச்சியில் கேமராவை கட்டி அந்த மீன்களையும் பயப்படுத்தாமல் காணொலியும் முழுவதுமாக, அதாவது அந்த மீன் முழுவதுமாக தெரிகிற மாதிரி நான் பதிவு பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. நிஜமாகவே பார்க்குறதுக்கு எனக்கு இவ்வளோ நாள் நான் பதிவு பண்ணதில் ஒரு சிறந்த காணொலியில் இது ஒன்றுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம மேல்பரப்பில் பதிவு பண்ணும் பொழுது இருக்கிற சூழலை விட தண்ணீர் கீழே போக போக அந்த பாறை படிவங்களுக்கு இடையே அந்த மீன்கள் சிறு சிறு பாசிகளை சாப்பிட்டுட்டு கலவையாக அனைத்து மீன்களையும் ஒரே இடத்துல பார்க்கறதுங்கிறது ஒரு சிறந்த விஷயமாக நான் நினைக்கிறேன். முடிஞ்சால் இந்த காணொலியை ஒரு பெரிய ஸ்க்ரீனில், அதாவது முடிஞ்சால் டிவியில் யூடியூப் போட்டு பார்க்கலாம். எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நிஜமாக நம்ம மொபைலில் பார்க்குறத விட பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறது அது ஒரு தனித்துவமான அழகாக இருக்கும். நான் ஒரு நல்ல குவாலிட்டியில் தான் நான் இதை பதிவு பண்ணியிருக்கேன். அதனால் உங்களுக்கு நல்ல டேட்டா ஸ்பீடு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பெரிய ஸ்க்ரீனில் குழந்தைகளோட பாருங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு தெளிவான காணொலியை நான் பதிவு பண்ணியிருக்கேன். நான் உணவாக போடுறது என்னென்னா, கால்நடைகளுக்கு கொடுக்குற அந்த பெல்லட்ஸ், அதில் தவிடு, சோயாபீன், மக்காச்சோளம் இது எல்லாமே கலந்துருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மீன்களுக்கு ஒரு நல்ல உணவாக தான் இது அமையும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மீன்கள் எல்லாமே எடுத்து சாப்பிட்றதுக்கு இந்த பெல்லட்ஸ் வந்து ஏதுவாக இருக்கும். சாப்பாட்டு பருக்கைகளோட இது வந்து ஒரு தனி சத்தாக இருக்கும். தினமுமே மேலேருந்தே தூக்கி போடுவேன். இன்று காணொளி பதிவு பண்ணும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டேன். கூட்டமாக அவ்வளோ விரும்பி சாப்பிடும். இது என்னென்னா சின்ன மீன்களும் சாப்பிட்லாம், பெரிய மீன்களுக்கு எப்படி இருந்தாலும் உணவு கிடச்சிரும். ஆனால் இந்த சிறிய ஃபிலமென்ட் பாக்ஸ் மீன்களுக்கு இது ஒரு நல்ல உணவாக அமையும். அந்த சிசி கெண்டைய மீனையும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் திரும்ப திரும்ப அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சுது. இன்னும் மூன்று மீன்கள் தனியாக தான் அவை இருக்குது. இந்த ஒரு மீன் மட்டும் தனியாக இருக்குது. அந்த மூன்று மீன்கள் கேமரா உள்ளே வச்சோன்னாவே வரதில்லை. விரைவிலேயே அந்த மீன்களையும் கண்டிப்பாக பதிவு பண்ணிடலாம். ஏன்னா தண்ணீர் இன்னும் இருபது அடி கீழே போகும். நெல் நடவு செஞ்சுருக்கிறனால தண்ணீர் தினமுமே கீழே போயிட்டே தான் இருக்கும். அப்போ கண்டிப்பாக கிணற்றில் இருக்க அனைத்து மீன்களையும் வேறு ஒரு சூழலில் பதிவு பண்ணலாம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த பாறையில் இருக்க பாசிகளை அந்த மீன் அப்படியே சாப்பிடுது. இது பெரும்பாலும் மட்கிய உணவுகளை தான் அதிகமாக சாப்பிடும் இந்த சீசி கெண்டை மீன்கிறது. எந்த ஒரு நிலப்பரப்புலையும், அதாவது நிலப்பரப்புன்னு சொல்கிற தப்பு, தான் வாழும் தண்ணீரோட சூழலில் அடிப்பக்கத்தில் இருக்க மட்கிய இலைகள் மற்றும் உணவுகளை தான் இது சாப்பிடும். இதுவே கட்லா மீனாக இருந்தால் மேல் பரப்பில் இருக்கும், ரோகு மீனாக இருந்தால் மத்திய பகுதி காலம் ஃபீடர்னு சொல்லலாம். ஆனால் இந்த சிசி கெண்டையை பெரும்பாலும் நீங்கள் தண்ணீரின் அடிப்பாகத்தில், அதுவும் அந்த மட்கிய உணவுகளை சேறு நிறைந்த பகுதியாக இருந்தாலும் சிறு சிறு நத்தைகள் இந்த மாதிரி நிறைய உணவுகளை சாப்பிட்டு வளரக்கூடிய மீன் தான் இந்த சிசி கெண்டை. நான் நினச்சது நடந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு மீனை விட்டு அது வளர்கிற சூழலை தொடர்ந்து பதிவு பண்ணிகிட்டே இருக்கணும்னு நினைப்பேன். நீங்கள் நினைக்கலாம் ஒரு கிணற்றை வச்சே இவன் காணொலியை இது பண்ணிட்டுருக்கான்னு. நம்ம இதற்காக வேறு எந்த இடத்துக்கு போனாலும் இப்படி இந்த மீனை தெளிவாக பதிவு பண்ண முடியாது. ஏன்னா கிணற்றோட சூழல் எனக்கு நல்லாவே தெரியும், எந்தெந்த பகுதியில் எந்தெந்த மீன்களை பதிவு பண்ணலான்னு. அதனால தான் தொடர்ந்து எனக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் நிறைய மீன்களை வாங்கி நான் கிணற்றில் விட்டுட்டே இருக்கேன். இன்று கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிடத்துக்கு எல்லா மீன்களையும் பதிவு பண்ணியிருக்கேன். தொடர்ந்து வரும் நாட்களில் ஒரு ஒரு காணொலியாக நான் பதிவு பண்ணுறேன். முழு காணொலியும் பாருங்கள், ஐந்து நிமிடத்துக்குள்ளே தான் வரும்.